Hi friends, welcome to Friends Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் சூப்பராக இருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் முள்ளங்கி வச்சு ஒரு பொரியல் தாங்க ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா முள்ளங்கி யாருமே பிடிக்காதுன்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சில பேருக்கு வந்து இந்த வாசனை பிடிக்காது, எனக்கு முள்ளங்கி வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா யாருமே வேண்டான்னு ஸ்கிப் பண்ண மாட்டாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஆயில் சேர்த்து அப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாங்க. அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நாலு காஞ்ச மிளகா, அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க, அதுவும் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். இந்த காய்க்கு வந்து நம்ம தண்ணியை சேர்க்க போகிறதில்ல. தண்ணி சேர்க்காம அப்படியே இது வெந்து வந்துடுங்க. முள்ளங்கியில் தண்ணி ஊறும். ஸோ அதனால் நம்ம தண்ணியை விட போகிறதில்ல. காய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து நான் ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். தக்காளி எதுக்கு மூணு சேர்த்துருக்கேன் அப்படின்னா, எனது சின்ன சின்ன தக்காளிங்க. ஸோ அதனால் மூணு சேர்த்திருக்கேன். உங்களுக்கு பெரிய பெரிய சைஸ் தக்காளி இருந்துச்சுன்னா ஒன்று அல்லது ரெண்டு கூட போட்டுக்கலாங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கி வரத்துக்கு உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்திக்கலாம். சாம்பார் பொடி வந்து வாசனைக்காக மட்டும்தான், போட்டாலும் போட்டுக்கலாம், இல்லை வேண்டாம் அப்படின்னாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. டேஸ்ட்டாக இருக்கும் இந்த காய், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து கேரட் துருவல்ல நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன் மூணு காய். இது வந்து இப்போ சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் இந்த காய் சேர்த்திக்கலாங்க. இதில் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இப்போ காய் நல்லா கலந்து விட்டாச்சு. இதுக்கப்புறம் வந்து மூடி போட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுக்கலாங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம திறந்து பார்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். முள்ளங்கி வந்து வெயிட் லாஸ் பண்ணுறீங்க இவங்கெல்லாம் அதிகமாக எடுத்துக்கலாங்க. ஏன்னா முள்ளங்கி அதிகமாக சாப்பிட்டு வந்தால் வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க டாக்டர்ஸ்லாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மறுபடியும் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ திறந்து பார்த்துட்டு அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்த்துட்டு இப்போ பாருங்கள், நல்லா காய் வெந்து வந்திருக்கு. எடுத்து நசுக்கி பார்த்துக்கலாங்க.
இப்போ நம்ம தண்ணியே சேர்க்கலை, பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து கொஞ்சம் கொத்தமல்லி தழைகள் போட்டு நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இந்த பொரியல் வந்து வீட்டில் செஞ்சு ஒரு தடவை கொடுத்துட்டிங்கன்னா திரும்ப திரும்ப கேட்பாங்க. முள்ளங்கி வாங்கினா இதே மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி தாங்க மறுபடியும் மறுபடியும் கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசத்தோடலாம் சாப்பிட சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye friends, thanks for வாட்சிங்.